ஹலோ நண்பா, B C S TECH சேனலுக்கு வரவேற்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டீங்க, சார் ரோட்ல you turn எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லுங்கன்னு. அதனால இன்னைக்கு ரோட்ல you turn எடுக்கிறது நம்ம பார்க்க போறோம். ரோட்ல you turn எடுக்கிறதுக்கு ஒரு டிவைடர் நடுவுல இருக்கும். இந்த டிவைடர் இருக்கிற ரோட்ஸை தான் நம்ம ஃபோர் பை ஃபார்ட்டி அல்லது டூ வே ரோடுன்னு சொல்றோம். இதுல நீங்க ரொம்ப கவனமா ஓட்டணும். சரி, மேட்ருக்கு போவோம். மெத்தட் ஒன், நாம இங்க ரோட்டோரமா நின்னுட்டு இருக்கோம்னு வைங்க. ரெண்டு, முதல்ல ரைட் இண்டிகேட்டரை போடணும். இல்லனா லைட் கம்மியா இருந்தா விபத்து நடக்கலாம். மூணு, இப்போ கிளட்ச் பெடல்ல மெதுவா போங்க. நாலு, முக்கியமான விஷயம், பின்னாடி இருந்து எந்த வண்டியும் வரக்கூடாது, முன்னாடியும் எந்த வண்டியும் வரக்கூடாது. ஐந்து, இப்போது ஸ்டியரிங்கை முழுசா ரைட்ல திருப்புங்க. மெதுவா கிளட்ச் பெடலை லேசா விட்டு கார் நகருதான்னு பாருங்க. ஸ்ட்ரைப் எந்த பொசிஷன்ல கிடைக்குதோ அங்க ஸ்டாப் பண்ணணும். ஆறு, உங்க கார் அந்த பக்கம் கிராஸ் ஆயிடும், உடனே நின்னுடுங்க. ஏழு, இப்போ ரிவர்ஸ் கியரை போடுங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் ஆன் பண்ணுங்க. பின்னாடி செக் பண்ணுங்க. எட்டு, அப்படியே லேசா ரிவர்ஸ் வந்து சென்டர் ஆனதும் மறுபடியும் முதல் கியர் போட்டு யூட்டர்னை முடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டா போங்க. இப்போ ரெண்டாவது வழி சொல்றேன். நமக்கு இடமே கிடைக்கலன்னு வைங்க, ரோட்டோரமா நிக்கிறோம். மெத்தட் டூ, குறைவான இடத்தில் you turn. ஒன்னு, ரைட் இண்டிகேட்டர் போட்டு எதிரே வண்டி வருதான்னு பாருங்க. ரெண்டு, முன்னாடி கிளியரா இருந்தா ஸ்டீரிங்க முழுசா ரைட்ல திருப்புங்க. லேசாக கிளச்சை விட்டு மெதுவா போங்க. மூணு, உங்க சைட் மிரர் அங்க இருக்கிற பவர் கம்பத்தை தாண்டிடுச்சான்னு பார்த்துட்டு நிறுத்துங்க. நாலு, ரிவர்ஸ் கியர் போடுங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க. பின்னாடி வண்டி வருதான்னு பாருங்க. இப்போ ஸ்டீரிங்க முழுசா லெஃப்ட்டுக்கு திருப்புங்க. ஐந்து, மெதுவா பின்னாடி போய் உங்களால முடிந்தவரை லேசா வளைஞ்சு பின்னாடி போங்க. ஆறு, மறுபடியும் முதல் கியர் போட்டு இப்போது கட் பண்ணி ஸ்ட்ரெயிட்டா போங்க. ஒரு தடவை யூ-டர்ன் முடியலன்னா ரெண்டு மூணு தடவை கட் பண்ணி யூ-டர்ன் எடுக்க வேண்டியிருக்கும். இப்போ சிங்கிள் ரோட்ல எப்படி யூ-டர்ன் எடுக்கிறதுன்னு பார்ப்போம். மெத்தட் த்ரீ, சிங்கிள் ரோடு, இருபுறமும் ஒயிட் கோடு மட்டும். ஒன்னு, முதல்ல காரை ஓரம் கட்டி நிறுத்துங்க. ரைட் இண்டிகேட்டர் போடுங்க. ரெண்டு, முழு திருப்பம். பின்னாடி வண்டி வரலனா ஸ்டியரிங்க முழுசா ரைட்ல திருப்புங்க. மூணு, ஸ்டாப் பண்ணிட்டு ரிவர்ஸ் கியர் போடுங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுங்க. கொஞ்சம் பின்னாடி போய் மெதுவா லெஃப்ட்டுக்கு கட் பண்ணுங்க. நாலு, திரும்பவும் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு முழுசா கட் பண்ணி ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. சிங்கிள் ரோட்ல ஒரு தடவை முடியாம ரெண்டு மூணு தடவை கட் பண்ண வேண்டியிருக்கும். டிவைடர் ரோடு, நடுவுல டிவைடர் இருக்கும். You turn எடுக்கும்போது உங்க காரோட பின்பகுதி ரியர் பார்ட் டிவைடர்ல இடிச்சிடக்கூடாது. இதுதான் முக்கியம். ஒன்னு, you turn பாயிண்ட்டுக்கு வரும்போது கொஞ்சம் முன்னாடி போங்க. ரெண்டு, அந்த டிவைடர் கிட்ட வந்ததும் முழுசா ஸ்டியரிங்கை லெஃப்ட்ல திருப்புங்க. பின்னாடி டிவைடரை இடிக்குதான்னு பாருங்க. இல்லனா மெதுவா கட் பண்ணி யூ டர்னை முடிங்க. எப்பவும் கவனமா ஓட்டுங்க. நீங்க அவசரமா ரொம்ப முன்னாடி போய் கட் பண்ணீங்கன்னா காரோட பின்பகுதி இடிக்கிற வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதனால ஒரு சின்ன கட் பண்ணி மெதுவா வந்து அப்புறம் you turn எடுங்க. இதுதான் டெக்னிக். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.